அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். இப்போது நாம் வரும் 18/5/2025 அன்று நடைபெறவுள்ள ராகுகேது பயிற்சிக்கு பிறகு கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். அதாவது இந்த பயிற்சிக்கு பிறகு பார்த்தோமேயானால், முதலில் இந்த மாதம் சனி பகவானானவர் கன்னிராசிக்கு 7ஆம் இடத்திற்கு வருகிறார். ராகுவானவர் அவர் பயிற்சிக்கு பிறகு 6ஆம் இடத்திற்கு வருவார். கேதுவானவர் 12ஆம் இடத்திற்கு வருவார். அதே மாதத்தில் குருவானவர் கன்னிராசிக்கு 10ஆம் இடமான மிதுனத்துக்கு வருவார். இப்படி வரும்போது கன்னிராசிக்காரர்கள் தனது கூட்டாளிகளிடம் கவனமாக பழக வேண்டும். புதிதாக தொழில் ஆரம்பிப்பது என்றால் கூட்டாளிகளை சேர்த்து கொள்ளக்கூடாது. கூட்டாளிகளால் மன வருத்தம் வரும் வாய்ப்பு உண்டு. ஆகவே கவனமுடன் செயல்பட வேண்டும். அதேபோல் திருமணம் ஆகாமல் இருக்கும் கன்னிராசி ஆண் பெண்கள் இருவரும் காதல் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். காதலித்தீர்களேயானால் கண்டிப்பாக மாட்டிக்கொள்ளும் வாய்ப்புண்டு. மேலும் இந்த பேச்சுகளுக்கு பிறகு ராகுவானவர் 6ஆம் இடத்தில் வருவதால் இவர்களுக்கு வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும் வாய்ப்புண்டு. செய்தொழிலும் நல்ல வருமானம் வரும் வாய்ப்புண்டு. அதே சமயத்தில் கேதுவானவர் 12ஆம் இடத்திற்கு செல்வதால் இவர்களுக்கு நித்திரையில் பாதிப்பு வரும். சரியாக தூங்க முடியாத நிலைகள் வரும். ஆகவே எல்லா விஷயங்களிலும் கவனமுடன் நடந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் இந்த குருவானவர் பயிற்சிக்கு பிறகு ராகுவை பார்ப்பார். பார்ப்பதினால்தான் உங்களுக்கு தொழில் சிறக்கும், வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும் என்று நான் சொல்லினேன். மேலும் இந்த ராகு குருவானவர் 10இல் இருப்பது என்பது தொழிலில் மிக நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தொழிலில் பிரச்சனை வரும். காரணம், இந்த குருவானவர் ராகுவை பார்ப்பது மட்டுமல்லாமல் இவர் கேதுவால் பார்க்கப்படுகிறார். கேது தனது விசேஷ பார்வையால் குருவை பார்ப்பார். குரு தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துள்ளதால் தொழிலில் தடைகள், தாமதங்கள் வரும் வாய்ப்புண்டு. தொழிலை மிகவும் கவனமாக செய்ய வேண்டும். மேலும் இந்த ராகு, கேது, குரு, சனி பெயர்ச்சி மூன்றையும் நான்கையும் மொத்தமாக பார்ப்போமானால் வேலை செய்பவர்களுக்கு ப்ரமோஷன் உண்டு. தொழில் செய்பவர்கள் கவனமுடன் செய்தால் நன்றாக தொழில் செய்யலாம், லாபம் வரும். கூட்டாளிகளை சேர்க்கக்கூடாது, காதலில் விழக்கூடாது, விழுந்தால் பிரச்சனை வரும். அதேபோல் இவர்கள் ஒரு முறை அருகில் இருக்கும் இரட்டை விநாயகரை நெய்விளக்கேற்றி தரிசிக்க வேண்டும். மேலும் ஒரு முறை ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரையும் ராமானுஜரையும் தரிசனம் செய்துவிட்டு தாயாரையும் தரிசனம் செய்து வர வேண்டும். பிறகு வீட்டின் அருகில் இருக்கும் விநாயகர் கோவிலில் தினமும் வணங்கி வழிபாடு செய்து கொள்ளலாம். புதன்கிழமை அன்று மட்டும் விநாயகருக்கும் சனீஸ்வரருக்கும் விளக்கேற்றி வணங்குங்கள், நல்லதே நடக்கும். கவனம் உடன் செயல்பட்டால் காரிய சித்தி நன்றாக கிடைக்கும். கவனமுடன் செயல்படுங்கள் என்று வாழ்த்தி இந்த பயிற்சி பலனை மேலும் அங்கு உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளலாம். எனது ஃபோன் நம்பர் 9364111294, அதாவது 9364111294. உங்களுக்கு இருக்கும் சந்தேகங்களை உங்கள் ஜாதகத்தையும் வைத்து பார்த்து சரியாக கணித்து சொல்லப்படும். வணக்கம்.